ஹாய் ஹலோ வணக்கம், உங்கள் ராம்யோகா மகிழன். ராமி வந்து கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டான். அவனுக்காக ஒரு வந்து இப்போ வந்து நம்ம வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம வீட்டுக்காக பார்த்தீங்கன்னா எல்லா நகையுமே அடகு வச்சாச்சு. அதுதான் உண்மை. அவன் கழுத்துல போடுறதுக்கு ராம் செயின் கூட கிடையாது, எதுவுமே இல்லை, எதுவுமே இல்லாம தான் இருக்கும். மகிழன் செயின் அடகு வச்சாச்சு, என்னோட செயின் எல்லாமே வீட்டில் ஒரு ஒட்டுப்படி இல்லைன்னு சொல்லலாம். அவனுக்காக வந்து நகை எதுவுமே போடாமல் கழுத்து ரொம்ப மாலை போட்டிருந்தால தெரியல. இப்போ மாலை அவுத்து ஒன்று பார்த்தீங்கன்னா வெறும் கழுத்தா இருக்கு. அவனுக்கு ஒரு மாதிரியா இருக்கு. அதுக்காகவே நான் மாலை போட்டு கோயிலுக்கு போனப்பவே எங்கள் அம்மா கூட்டிட்டு போய் அவனுக்காக ஒரு சின்ன சர்ப்ரைஸ் பண்ணோம். அது என்னால் தங்கத்துல வாங்கி போடுற அளவுக்கு இல்லை, அதனாலதான் வந்து வெள்ளியில வாங்கியிருக்கேன். அது என்னன்னு நீங்க கெஸ் பண்ணிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
அப்படி
கெஸ் பண்ணிருப்பீங்களா? கெஸ் பண்ணிட்டீங்களா? கெஸ் பண்ணிருப்பீங்க. அவன் என்கிட்ட ரொம்ப நாளா கேட்டுக்கிட்டே இருந்தது பாத்தீங்க அப்படின்னா, ஒரிஜினல் கருங்காலி மாலை வெள்ளியில வாங்கி தரியா அப்படின்னு கேட்டான். நானே தங்கத்திலே நீ செயின் போட்டிருக்கும் போது எதுக்கு நான் வெள்ளியிலன்னு சொல்லி நான் வாங்கி கொடுக்கல. இப்போ வந்து ஒண்ணுமே இல்லாம இருக்கும்போது சரி வெள்ளியில வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் வெள்ளியில காமிக்கிறேன். சூப்பரா இருக்கும், அழகா இருக்கும். வெள்ளியிலேயே ஒரிஜினல் வெள்ளியில நாங்க வந்து வாங்கியிருக்கேன். ஃபுல் அண்ட் ஃபுல் வெள்ளி. இது மேக்ஸிமம் வந்து பாத்தீங்கன்னா 7000 ருபீஸ். இது ரொம்பவே சூப்பராக செம்ம வெயிட்டு நல்லா இருக்குது. இது போய் ராமன்ட்டு கொடுப்போம், அவன் என்ன ரியாக்ட் பண்ணுறான்னு பார்க்கலாமா? வாங்க.
வரேன் வரேன் இரு.
இந்த கூப்பிட்றான் நம்ம
என்னடா இந்த வரேன் இரு, 1 மினிட்.
ராமா, என்ன பண்ற?
இந்த வரேன்ப்பா.
என்ன பண்ற?
ஐயப்பன் கோயிலுக்கு போயிட்டு வந்து சன்னியாசி ஆக போகிற, அதுக்காக கொடுத்தாங்க.
ரஷ் உனக்கான வாங்கியிருக்கேன்.
நல்லா இருக்கா?
கருங்காலியா?
வெள்ளியில.
வெள்ளியா?
வெள்ளிமா.
எவ்வளோ ஆச்சு?
போடு.
கழுத்து மொட்டையா இருக்கனாலயா?
ஆமா, போட்டுக்கோ.
போட்டு விடு, நீனே வாங்கி கொடுத்தல, போட்டு விடு.
ஐயோ, ஏன் வாய பாரு.
ஏன்டா?
சேட்டை அநியாய சேட்டை.
எப்போ வாங்குன?
என்னடா எல்லாத்தையும் உறிஞ்சு போட்டு திரியிற?
தங்க மயில தான் வாங்கணும்.
எப்போ கொடுத்த?
நல்லா இருக்கு.
செம்ம வெயிட்டாக இருக்கு. இது கருங்காலியா?
நேற்று எங்கள் குரூப்பே வாங்கினுச்சு 350 ரூபாய்க்கு.
350 ரூபாய்க்கு வாங்கிச்சு.
ஒரிஜினல் கருங்காலி மாலை நல்லா இருக்கு. சூப்பராக வெயிட்டாக இருக்கு, செம்மையா இருக்கு. ஓகே அம்மா குட்டீஸ், அடுத்து நெக்ஸ்ட் நம்மளோட தொடர்ந்து vlog பார்க்கலாம். மிஸ் பண்ணாம பாருங்க.
சர்ப்ரைஸ்.
The next day.
Phone எடுக்க மாட்டாங்க.
அட்மிஷன் போடுறாங்க, அட்மிஷன். அவர் இன்னொரு 4 நாளில் வந்து காலேஜ் சேர போகிறார்.
அடுத்த வருஷம் ஜாயின் பண்ணிக்கலாம். ஏதோ எழுத தர்றானுங்க, ஒன்றும் புரிய மாட்டேங்குது. எழுதுவோம். இல்லையா? அவ்வளோதானே.
என்னடா சிராய்ஸ் எடுக்க போறீங்க?
நீ கூட நான் எழுதுறேன்.
படிக்க போறீங்கிற.
எல்லாமே அஞ்சஞ்சு காப்பி ஜெராக்ஸ் எடுத்துருக்கேன்.
ஜெராக்ஸ் எடுத்துட்டு போகிறேன். பேசவே முடியல,
வாங்க சார் பேசுங்க.
பேச முடியாதுடி.
சும்மா பேசு, லைட்டா பேசு.
எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா சிண்டு காலேஜ் போகிறதுக்காக வந்து இன்னைக்கு
ராமனுக்கு உடம்பு கால்கள் எல்லாமே நொந்து விட்டதாக தெரு.
என்னால் பேசவே முடியாது. இருந்தாலும் மல்லு கட்டி பேசுகிறேன்.
நான் ஏன் பேசலை அப்படின்னா, நான் வந்து நைட் ட்ரெஸ்ஸில் இருக்கனால என்னால் பேச முடியாது. ராமனுக்கு வந்து உடம்பு சரியில்லை, அதனால் அவனால் பேச முடியாது. எதுக்காக இந்த வீடியோ எடுத்திருக்கோன்றதை ராமே சொல்லுவார்.
சிண்டு வந்து காலேஜ் சேர்ந்துருக்கேன். அது வீட்டிலே இருக்கிறேன்.
நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறீங்க இல்லையா, என்ன சிண்டு காலேஜில் சேர்க்கலையா, ஏன் அவன் வந்து உங்கள் வீட்டிலே இருக்கான், அவன் படிக்கலையா அப்படின்லாம் கேட்குறீங்க.
என்னடா படிக்க
இங்கே பாருங்க அவனை சொல்லுங்க.
எதுக்குன்னா அவனுக்கு இன்னைக்கு தான் அட்மிஷன் கிடச்சிச்சு.
ஆமாம்,
இன்னைக்கு தான் போய் அட்மிஷன் போட்டு வந்துருக்கேன். என்னைக்கு காலேஜ் எப்போ காலேஜுன்னு தெரியலை எனக்கு. இன்னைக்கு தான் போய் போட்டு அவன் வீட்டுக்கு
அவனுக்கு வந்து காலேஜ் வந்து சிவகங்கை மருத்துவக் கல்லூரியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓகே, மெடிக்கல் காலேஜில் சீட்டு கிடச்சிருச்சு.
மெடிக்கல் காலேஜ், மருத்துவக் கல்லூரி மெடிக்கல் காலேஜில் போட்டிருக்கு. ஆமாம், சீட் போட்டிருக்கு, கிடச்சிருச்சு.
சீட்டு கிடச்சிருச்சு. இப்போ அட்மிஷன் போட்டு காலேஜ் போகிறது மட்டும்தான் பாக்கி.
காலேஜ் எப்போன்னு தெரியல. நான் போய் வீட்டுக்கு போனால் தான் தெரியும். வீட்டுக்கு போயிட்டேன் நான் வந்து இன்னைக்கு போனால் காலையிலேருந்து அலைஞ்சு திரிஞ்சோம், பேச முடியல. அதனால தான் இப்படி கத்தி பேசுகிற மாதிரி இருக்கு.
ராமனுக்கு வந்து கோயிலுக்கு போயிட்டு வந்து தண்ணி சரியில்லை, கால் வலி, இன்னும் எதுவுமே விடலை. அண்டு வந்து நெக்ஸ்ட் சூப்பரான வீடியோ உங்களுக்கு வருது, அதையும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை பார்க்கலாம்.
Okay, bye.
Okay, பாய் அம்முக்குட்டீஸ்.